வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம காணொலி வெளியிட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது. சரி, நம்மளை மறந்துருப்பாங்க, நம்மளும் இதை பயன்படுத்திக்கிட்டு சந்து கேப்பில் எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் தொடர்ச்சியாக நண்பர்கள் மெசேஜ் அனுப்பிச்சு அடுத்த காணொலி எப்போ அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதில் முக்கியமாக ஒரு நண்பர் என்ன அனுப்பிச்சிருந்தாரு, நீ யூடியூப் சேனல் நடத்துகிற, ஒன்று வீடியோ போடு, இல்லைன்னா சேனலை இழுத்து மூடிட்டு போடா சல்லிப்பேலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் என்னால் பதிலளிக்க முடியவில்லை. அதனால் ஒரு சிறிய காணொலியாகவே ஒன்று போட்டு சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. உங்களில் பலர் கேட்டுக்கொண்டது என்னென்னா, இஸ்ரேல் சம்மந்தமாக காணொலி செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டீங்க. அந்த காணொலி தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முகநூலில் சில நண்பர்கள்ட்ட அந்த காணொலியினை 2 வாரங்களில் வெளியிடுவதாக சொல்லியிருந்தேன். அந்த 2 வாரங்கள் போன வாரத்தோடு முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த காணொலி வெறும் 60% தான் இப்போ நான் முடிச்சிருக்கேன். மிச்சதை எப்போ முடிப்பேன்னு தெரியல, முடித்தோடனே வெளியிடுகின்றேன். அதே சமயம் உங்களுக்கு தற்சமயம் இஸ்ரேலை சுற்றி நடந்து கொண்டுள்ள பிரச்சனை உங்களுக்கு முழுவதுமாக புரியணும் அப்படின்னா, 6 வருடங்களுக்கு முன்பு மூன்றாம் உலகப் போர், அதாவது வேர்ல்டு வார் 3 அப்படிங்கிற ஒரு காணொலியினை வெளியிட்டு இருப்பேன். அந்த காணொலியினை நீங்கள் முழுமையாக பார்த்தால் இன்று இஸ்ரேலை சுற்றி என்ன நடந்து கொண்டுள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த புரிதலின் அடிப்படையில் தான் அக்டோபர் 7, 2023 அன்று hamas இஸ்ரேலை தாக்கினார்கள் அல்லவா, அதிலிருந்து 4 நாட்கள் கழித்து, அதாவது அக்டோபர் 11, 2023 அன்று முகநூலில் நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவு தான்.
இந்த பதிவில் என்ன நம்ம சொல்லியிருந்தோம்னா, இந்த போரில் இஸ்ரேல் iran நாட்டை குறிவைக்கின்றான் என்று நினைக்கின்றேன். பாலஸ்தீனுக்காக போராடும் hamas இயக்கத்தின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கின்றது இஸ்ரேல் என்பது நிகழ்வின் மையமாக இருந்தாலும் அதைவிட மையம் ஒன்று உள்ளது. முதலில் hamas இயக்கத்தை உருவாக்கியது யார்? அது ஒருவேளை இஸ்ரேலாக இருந்தால் கொஞ்ச காலம் போகட்டும், iran நாட்டை சுற்றி வரும் அரசியல் நகர்வுகள் என்னென்ன என்றும் இந்த போரில் iran உள்ளே இழுக்கப்படுகின்றதா என்றும் பார்ப்போம்.
எப்படி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த இஸ்ரேல் gaza பிரச்சனை ஒரு யூட்டர்னை போட்டு iran பக்கம் திரும்பினுச்சு பார்த்தீங்களா? இதை கணிக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய அறிவு ஜீவியெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. உலக அரசியலின் அடிப்படையான உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், எல்லாருனாலையும் சொல்ல முடியும். அதுதான் அந்த மூன்றாம் உலகப் போர் காணொலியில் சொல்லியிருந்திருப்பேன். இஸ்ரேல் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்களை அடித்து நொறுக்கி விரிவுபடுத்த முயற்சி செய்வான். அதற்கு பெரிய தடையாக இருப்பது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் பவர் iran. அதனால் ஈரானை ஒழித்து கட்டுவது அவனுடைய முக்கியமான இலக்காக இருக்கும். அதனால தான் iran பக்கம் இந்த போர் திரும்பும் அப்படின்னு முன்கூட்டியே நம்மளால் சொல்ல முடிந்தது. அந்த மூன்றாம் உலகப் போர் காணொலிக்கான தொடர்பினை இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அது மூலம் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமாயின் அதனினை பிறருக்கு நீங்கள் பகிர நினைத்தால் வலையொலி, அதாவது யூடியூப்பில் ஷேர் பட்டன் இருக்காது. அதுக்கு யூடியூப் ஷேர் பட்டனை அதுக்கு தூக்கியிருப்பான். அதனால் யூடியூப் மூலமாக உங்களால் அதை பகிர முடியாது. மாறாக இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் போட்டிருக்கான்ல, அந்த லிங்கை எடுத்து பிறருக்கு நீங்கள் அனுப்பி அதை நீங்கள் பகிரலாம். சரி, இப்போ தற்சமயம் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனை சம்பந்தமாக சுருக்கமாக சில விஷயங்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது என்னென்னா, ஒரு குற்றவாளி ஒரு குற்றத்தை செய்கிறான்னு வச்சுங்களேன், அவன் குற்றம் செய்வதில் ஒரு செய்முறை இருக்குல்ல, அந்த செய்முறையில் ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலை, அதாவது அந்த செய்முறையை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அவனுடைய அடுத்த குற்றத்தினையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, 1980களில் தொடங்கி ஒரு 30 வருட காலத்தில் ஒசாமா பின்லடன் அப்படிங்கிற ஒருத்தனை ஒரு மிகப்பெரிய அரக்கனாக காமிச்சாங்க. அந்த அரக்கனின் பேரில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலினை ஏற்படுத்தினார்கள். அதாவது இரட்டை கோபுர தாக்குதல். அந்த தாக்குதலை எடுத்து உலக மக்கள் மத்தியில் பின்லடன் மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்பு உண்டானது. அதையடுத்து பின்லடன் ஆப்கானிஸ்தானில் இருக்கின்றான் என்றார்கள். அவனை பிடிக்கப் போகின்றோம் என்று கூறி ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தானையே பிடித்தார்கள். இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் இதில் இந்த பின்லடன் யார்? பின்லடன் யார் தெரியுமா? இந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இருக்கானே, அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தான்ல அந்த சமயத்தில், அவனுடைய குடும்பத்துடன் நெருக்கமாக வர்த்தகம் வைத்து கொண்டிருந்த ஒரு குடும்பம்தான் பின்லாடனோட குடும்பம். அது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே நடந்த குற்றத்தின் செய்முறை என்ன, ஸ்டைல் என்ன? தன்னுடைய ஆளையே ஒரு அரக்கனாக சித்தரிப்பது, அந்த அரக்கனின் பேரில் மக்களின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலினை ஏற்படுத்துவது, அதனால் அந்த மக்களின் மத்தியில் அந்த அரக்கனின் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பினை உண்டாக்குவது, அந்த அரக்கனினை தான் எந்த நாட்டினை பிடிக்க வேண்டுமோ அந்த நாட்டுக்கு செல்ல வைப்பது, அவனை பிடிக்கின்றோம் என்ற பெயரில் அந்த நாட்டையே பிடிப்பது. இதுதான் அந்த குற்றத்தின் செய்முறை. அதாவது தான் எதிரி என்று கூறப்படுபவன் தன்னுடைய ஆளாகவே செட்டப் பண்ணி வைக்கிறது. புரியுதா? அந்த சமயத்தில் எந்த டிவியை நீங்கள் திறந்தாலும் பின்லடன் பின்லடன் அப்படின்னு சொல்லியே ஓட்டிக்கிட்டே இருந்தானுங்க. இப்போ இதே செய்முறையினை தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைக்கும் பொருத்தி பார்ப்போம். இப்போ இஸ்ரேல் காசாவை தாக்கும் பொழுது ஹமாஸை ஒழிக்கப் போகின்றோம், ஹமாஸை ஒழிக்கப் போகின்றோம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். 35,000க்கு மேலே மக்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வளவு படுகொலைகள் எதற்கு அப்படின்னு கேட்டோம்னா ஹமாஸை ஒழிப்பதற்காக அப்படின்னு எளிதாக முடித்து விடுகின்றார்கள். இப்போ ஹமாஸை உருவாக்கியது யார்? உங்களை யாருக்காவது தெரியுமா? இதை பாருங்க.
But there's a political liability, which I think is something that we fail to look at because too often there's so much blowback from our intervention in areas that we shouldn't be involved in. You know, Hamas, if you look at the history, you'll find out that Hamas was encouraged and really started by Israel because they wanted Hamas to counteract Yasser Arafat. And you say, well, yeah, that was better then and served its purpose, but we didn't want Hamas to do this. So then we as Americans say, well, we have such a good system, we're going to impose this on the world. We're going to invade Iraq and teach people how to be Democrats. We want free elections. So we encourage the Palestinians to have a free election. They do, and they elect Hamas. So we first indirectly and directly through Israel help establish Hamas. Then we have election. Then Hamas becomes dominant, so we have to kill them. You know, it just doesn't make sense.
இதில் பேசினது அமெரிக்காவின் செனட்டர் ஆகிய ரான் பால். 2008 சமயத்தில் அமெரிக்க காங்கிரஸில் அவர் பேசினது. ஹமாஸை உருவாக்கியது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஹமாஸுக்கு ஃபண்டு பண்ணுறது யார்? அதாவது பண உதவி செய்வது யார்? அதுவும் இஸ்ரேல் தான்.
இந்த செய்தியை பாருங்கள். அதாவது ஹமாஸுக்கு கட்டார் மூலமாக இஸ்ரேல் பண உதவி செய்ததற்கான ஒரு கட்டுரை அது. ரிப்போர்ட்டர் வந்து இஸ்ரேல் ஹமாஸுக்கு பண உதவி செய்தது தொடர்பாக இஸ்ரேலிய அதிகாரியிடம் கேட்பார். இதை பாருங்க.
So let me ask you this question, and I can't get an answer, and maybe we're just not covering it in the press. Maybe you can help me out. Why did Benjamin Netanyahu send the head of Mossad to Doha 3 weeks before the worst attack on Jews since the Holocaust and told Qatar to continue funding Hamas?
I think, if anything, October 7 shattered that concept.
இதில் இந்த டிவி ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாரு, அக்டோபர் 7, 2023க்கு 3 வாரங்கள் முன்னாடி இஸ்ரேலின் தலைவராகிய பெஞ்சமின் netanyahu இஸ்ரேலின் உளவுத்துறையாகிய மொசாதின் தலைவரினை கட்டாரின் தலைநகரமாகிய தோஹாவிற்கு அனுப்பி ஹமாஸுக்கு நிதி உதவி செய்வதனை தொடர்ச்சியாக செய்யவும் அப்படின்னு எதுக்காக சொன்னார் அப்படின்னு அந்த டிவி ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. இதில் அந்த ரிப்போர்ட்டர் யாருக்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறாரு அப்படின்னா, இஸ்ரேலின் பொருளாதாரம் மற்றும் தொழில்துறையின் அமைச்சராகிய நிர் பிர்காத் அப்படிங்கிறவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாரு. இதுக்கு அந்த இஸ்ரேலிய அமைச்சர் என்ன சொல்கிறாரு, எதுவாக இருக்கட்டும், அக்டோபர் 7, 2023 அன்று நடந்தது இவை அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது அப்படின்னு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு பதிலை சொல்கிறார்.
And it's my understanding,
But you just said you always knew they were Nazis. I always knew they were Nazis. I would never give. We were always angry that Qatar funded Hezbollah and Hamas. I want to know, why did Benjamin Netanyahu do that? Let me ask you this. Why did Benjamin Netanyahu and Donald Trump know in 2018 the sources of Hamas's illicit funding, and they still did nothing? They wanted that money to get to Hamas. I'd like to know why, because we don't know in America. Have there been any investigations in Israel to this point?
I'm sure we'll investigate it, and I totally agree with you.
When?
That Qatar is a wolf in sheep's clothes.
இப்போ மீண்டும் அந்த டிவி ரிப்போர்ட்டர் அழுத்தமாக கேட்கின்றார், hamas தான் நாஜிக்கள், மோசமானவர்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமே, அப்படி தெரிந்தும் ஏன் பெஞ்சமின் netanyahu அவர்களுக்கு தொடர்ச்சியாக நிதி செல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு? மேலும் ஹமாஸுக்கு எந்தெந்த வகையில் நிதி செல்லுகின்றது என்று அனைத்தும் தெரிந்தும் ஏன் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு தொடர்ந்து நிதி செல்ல வேண்டும் என்று நினைத்தார் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு இந்த இஸ்ரேலிய அமைச்சர் என்ன சொல்கிறான் பாருங்க, கட்டார் எவ்வளோ மோசமானவனுங்க பாருங்க, அவனுங்க எப்படின்னா உல்ஃப் இன் ஷீப்ஸ் க்ளோதிங், அதாவது ஒரு ஆடு ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓநாய் பாருங்க அப்படின்னு சொல்கிறான். எப்படி இவன் கட்டார் மூலமாக ஹமாஸுக்கு பணம் அனுப்புவானா, ஆனால் குற்றத்தை மட்டும் கட்டார் மேலே போடுவானா? இது எப்படி பார்த்தீங்களா?
And they're buying their way in.
Qatar? No. I must correct you. Benjamin Netanyahu was asked by the leaders of Qatar, do you want us?
Please.
Do you want us, Qatar, to give money to Hamas? This was in September. And Netanyahu's representative said, yes, of course. You're feeding that wolf, and you're telling that wolf to feed the Nazis in Gaza. So explain to me, because I really want to know, why was Benjamin Netanyahu and his government funding? They were allies with Qatar in the funding of Hamas. Why?
I think it's a mistake, and it was uncovered October 7th. October 7th demonstrated that if you think you could buy quiet, peace, by funding Hamas, it's a huge mistake.
இப்போ மீண்டும் அந்த டிவி ரிப்போர்ட்டர் கேட்கின்றார், செப்டம்பர் 2023 அன்று கட்டார் அரசு இஸ்ரேலிடம் ஹமாஸுக்கு நிதி உதவி செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இஸ்ரேல் நிதி உதவி செய்ய சொல்லி சொல்லுது. கட்டார் ஒரு ஓநாயாவே இருக்கட்டும், அந்த ஓநாய்கிட்ட உன்னுடைய எதிரியாகிய ஹமாஸுக்கு எதுக்கு நிதி உதவி செய்ய நீ சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த இஸ்ரேலிய அமைச்சர் என்ன சொல்கிறான், நாங்கள் செஞ்சது தப்பு தான், அதாவது ஹமாஸுக்கு பணம் கொடுத்து அவர்களிடம் நாங்கள் அமைதியை வாங்க நினைத்தது தவறுதான் அப்படின்னு சொல்கிறான். எப்படி மழுப்புறான் பார்த்தீங்களா? பண உதவி செஞ்சு அமைதியை வாங்க நினச்சானான். உடனே இதை கேட்டுட்டு அந்த டிவி ரிப்போர்ட்டரை பெரிய ஹீரோ அப்படின்னு நீங்கள் ஒன்றும் கொண்டாடிடாதீங்க, அவனே ஒரு பெரிய ஃப்ராடு, இத்தனை வருஷமாக கோமால இருந்தவன் திடீர்னு எந்திரிச்சு நியாயமான சில கேள்விகளை கேட்டான் அப்படின்னு எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இறுதி வரைக்கும் நாங்கள் பண உதவி செய்யவில்லை அப்படின்னு அந்த ஆள் மறுத்து பேசினாரா? மறுத்து பேசலை பார்த்தீங்களா? மேலும் ஹமாஸ்னா என்ன? ஹமாஸுங்கிறது பாலஸ்தீனத்தின் காசா மாகாணத்தில் ஆட்சி புரியும் ஒரு இயக்கம். அந்த இயக்கம் 2006 காசாவில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. hamas வெற்றி பெற்ற பின்னர் இஸ்ரேல் அரசாங்கம் அதை எப்படி கருதியது அப்படிங்கிறது சம்பந்தமாக விக்கிலீக்ஸின் இஸ்ரேல் தொடர்பான டிப்ளமேட்டிக் கேபிள்ஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்குள்ள hamas வென்றது தொடர்பாக என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான தகவலினை இப்போ பாருங்க.
இப்போது நீங்கள் பார்ப்பது விக்கிலீக்ஸின் யுனைடெட் ஸ்டேட்ஸ் டிப்ளமேட்டிக் கேபிள்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. இதில் இஸ்ரேலின் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸோட தலைவராகிய அமோஸ் யாட்லின் இஸ்ரேலுக்கான america அம்பாசடர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? Israel would be happy if Hamas took over Gaza because the IDF could then deal with Gaza as a hostile state. அதாவது காசாவில் hamas ஆட்சிக்கு வந்ததென்றால் அது இஸ்ரேலுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அப்போதான் காசாவினை ஒரு விரோதமிக்க ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக கையாள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது காசா மாகாணம் ஒரு அமைதியான மாகாணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அமைதியான ஒரு இடத்தில் குண்டு மழை பொழிந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களினை விரட்டி அடிப்பதென்பது உலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய கண்டனத்தினை சம்பாதிக்கும். மாறாக இதே hamas இயக்கம் காசாவில் ஆட்சியில் இருந்ததென்றால் அவர்கள் செய்யும் எதிர்வினைகளை காரணம் காட்டி அவர்களுக்கு தீவிரவாதிகள் என்ற முத்திரை குத்தி பின்னர் காசாவில் குண்டு மழை பொழிவது ரொம்ப எளிதாயிடும்ல.
என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, தன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இயக்கமாகிய ஹமாஸினை வைத்து இஸ்ரேலில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி தாக்குதலை காரணம் காட்டி காசாவை பிடிப்பதற்கான ஒரு முயற்சி தான் இம்மயம் நடந்துள்ளது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால் ஹமாஸில் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு அர்த்தமில்லை. மாறாக ஹமாஸின் தலைமை, உச்சத்தில் இருக்கக்கூடிய தலைமை இருக்குல்ல, அவர்கள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.